வணக்கம் நண்பர்கள், இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, ஹர்திக் பாண்டியாவின் காரணமாக இந்திய அணிக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்திய அணி சிக்கலில் மாட்டிக்கொண்டது. அதன் காரணமாகத்தான் சூரியகுமார் யாதவை டி டுவெண்டி அணியின் கேப்டனாகவும் சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட பொழுது பலரை வியப்பில் ஆழ்த்தியது சுப்மன் கில்லுக்கு கொடுக்கப்பட்ட துணை கேப்டன் பதவி. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் அவருக்கு தற்காலிக கேப்டன் பதவி அளிக்கப்பட்டது. ஆனால் இந்திய அணியின் டி டுவெண்டியை பொறுத்தவரை ஹர்திக் பாண்டியா தான் அடுத்த கேப்டன் என்று கருதப்பட்டது. ஆனால் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவை நியமித்ததோடு துணை கேப்டன் பதவி ஹர்திக் பாண்டியாவிற்கு அளிக்கப்படாமல் சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டது. சுப்மன் கில்லுக்கு எப்படி துணை கேப்டன் பதவி கிடைத்தது என்பது பலருக்கும் வியப்பிற்குரிய விஷயமாகவே இருந்தது. இதேபோன்று ஒருநாள் அணியிலும் கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா போன்ற சீனியர் வீரர்களை விட சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டது. இப்படி ஒரே நேரத்தில் இரண்டு அணிகளின் துணை கேப்டன் பதவியை சுப்மன் கில் எப்படி பெற்றார் என்பது குறித்து பத்தியார் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் விளக்கினார். இது குறித்து அஜித் அகார்கர் பேசுகையில், நாங்கள் எதிர்காலத்தில் ஹர்திக் பாண்டியா மற்றும் ரோஹித் சர்மா போன்ற ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள விரும்பவில்லை. ஹர்திக் பாண்டியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒருநாள் உலகக்கோப்பையின் பொழுது காயத்தின் காரணமாக அணியை விட்டு வெளியேறினார். அவர் நேரடியாக டி டுவெண்டி உலகக்கோப்பையின் பொழுதுதான் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு திரும்பினார். நல்ல வேளையாக ரோஹித் சர்மா டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணியின் கேப்டனாக இருக்க சம்மதித்தார். அந்த சூழ்நிலையில் எங்களுக்கு சவாலாக அமைந்தது. அணியின் வழக்கமான கேப்டன் இல்லாத சூழ்நிலையை தவிர்க்கவே சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டு இருக்கின்றது. சுப்மன் கில் மூன்று விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாடும் திறன் கொண்ட வீரர். அவர் இன்னும் இளம் வயதில் தான் இருக்கின்றார். அவர் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்களை பார்த்து கற்றுக்கொள்வார். ரிஷப் பந்தை பொறுத்தவரை அவர் ஓராண்டுக்கு மேல் கிரிக்கெட் விளையாடாமல் இருக்கின்றார். அவர் இப்பொழுதுதான் கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான நோக்கம். அவருக்கு தற்பொழுது நாங்கள் அதிக சுமையை அளிக்க விரும்பவில்லை. அதன் காரணமாகவே அவருக்கு துணை கேப்டன் பதவி வழங்கப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இதன் காரணமாகவே ஹர்திக் பாண்டியாவிற்கு பதிலாக டி டுவெண்டி அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவை இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் நியமித்துள்ளது என்றும் கூறியுள்ளார்.